வணக்கம் நண்பர்களே. இந்த தேநீர் நேரம் உங்கள் பலருக்கு பிடித்திருக்கிறது என்பதை நீங்கள் தெரிவிக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி வந்து இந்த வணக்கம் புன்னகை அதை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் நம்ம பார்ப்போம், திடீர்னு புதுசாக சில பேர் சந்திக்கும் போது ரொம்ப இன்முகத்தோடு ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோடு நம்மளை வரவேற்பாங்க. வாங்க வாங்க உட்காருங்க, காஃபி சாப்பிட்றீங்களா அப்படி அப்படி ஆரம்பிப்பாங்க. சில பேர் வந்து அப்படியே உம்முன்னு முகம் வந்து அப்படியே உம்முன்னு இருப்பாங்க, ஸ்மைல் பண்ண மாட்டாங்க. அப்படி நிறைய இடங்களில் போகிற போது வருகிற போது இது நம்ம சந்திக்கிறது அன்றாட வாழ்க்கையில் தினம் தினம் நம்ம சந்திக்கிற விஷயந்தான் இது. சில பேர் வந்து சிரித்த முகத்தோடு வணக்கம் சொல்லி வரவேற்பதும், சிலர் வந்து சிரிக்க மாட்டாங்க, வணக்கம் கூட சரியாக சொல்ல மாட்டாங்க. சில இடங்களுக்கு நம்ம போகிற போது நம்ம வணக்கம் சொன்னால் கூட சில பேர் வணக்கம் சொல்லாத நபர்களை கூட நம்ம பார்க்க முடியும். இப்படியாக இந்த இன்முகத்தோடு வரவேற்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். இது சிந்திக்கிற போது எனக்கு வந்து திரு நாஞ்சில் சம்பத் அவர்களுடைய உரையில் ஒரு செய்தி ஒன்று சொன்னார், அது ஞாபகம் வந்தது, அதை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். அது வந்து ஜெர்மன் தேசத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவம் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. அப்போது வந்து ஜெர்மனில் வந்து ஹிட்லர் இருந்த நேரம், ஹிட்லர் எவ்வளோ பெரிய கொடுங்கோலராக இருந்தார் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஒரு நண்பர் இருக்கிறாரு. அவர் அப்படி டெய்லி வாக்கிங் போகிற பழக்கம் உள்ளவர். பக்கத்தில் ஒரு புதிதாக ஒருத்தர் குடி வராரு. அப்போது அவரை காலையில் அவர் காலையில் நேரத்தில் இந்த செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுவது அப்படி நிற்கிற போது இவர் அந்த பக்கம் போகிற போது அவரை பார்ப்பார், இவரும் அவரை பார்ப்பார், ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்வாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா அவரை பார்த்து ஒரு வணக்கம் வச்சுட்டு ஒரு ஸ்மைல் பண்ணுவார். அந்த புதிதாக வந்தவரை பார்த்து இவர் வந்து ஆல்ரெடி அங்கே அந்த தெருவில் இருக்கிற அந்த நண்பர், வாக்கிங் போகிற நண்பர் வந்து தினமும் அவரை பார்க்கிற போது எதிர்பட்டார்னா ஒரு வணக்கம், ஒரு ஸ்மை ஸ்மைல், ஒரு புன்னகை செய்வார். இது சில மாதங்களாக இப்படியே போயிட்டே இருக்குது. வேறு எதுவும் அவங்க பேசிக்கலை, வேறு எதுவுமே பண்ணல. அவர் கடந்து போகிற போது அவர் வீட்டில் நின்றுட்டு இருந்தாருன்னா இவர் அப்படி போவார், அவரை பார்த்தோன்னே ஒரு வணக்கம், ஒரு சிறிய புன்னகை, அவ்வளோதான். இப்படி சில மாதங்கள் கடந்து போனதுங்க. இப்போ திடீர்னு ஹிட்லர் வந்து ஒரு கொடுமையான அறிவிப்பை வெளியிடுறார். அங்கே இருக்கக்கூடிய யூதர்களெல்லாம் பிடிச்சி அந்த கொலை கூடாரத்துக்குள்ளே அனுப்பிடுவாங்க. அது வந்து ரொம்ப மோசமானது. பெரிய லட்சக்கணக்கான பேரை ஹிட்லர் வந்து அந்த கொலைக்களத்துக்கு அனுப்பி கொண்டுவார். எந்த விதமான விசாரணையும் இருக்காது, அனுப்பி கொண்டுடுவாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு அறிவிப்பு திடீர்னு வெளியிடுறாரு, மறுபடியும் ஹிட்லர் வெளியிடுறாரு. இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த புதிதாக அந்த வீட்டுக்கு வ வந்தார் ஒருத்தர்னு சொன்ன பார்த்தீங்களா, அவர் வந்து ஹிட்லர்கிட்ட வேலை செய்யக்கூடிய ஒரு இராணுவ அதிகாரி அவர். இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாரையும் திரட்டி கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. அதில் யாரெல்லாம் யூதர்களோ அவங்களெல்லாம் வந்து கொலைக்களத்துக்கு அனுப்பணும். லெஃப்ட் அப்படின்னு அவர் ஒவ்வொருத்தராக வந்து நிற்பாங்க. லெஃப்ட் அப்படின்னாருன்னா கொலைக்களத்துக்கு கூட்டு போயிடுவாங்க. ரைட்டுனாருன்னா சரி அவங்க வேறு ஏதோ ஆள், அவங்கள உயிரோடு விட்டுறலான்ற விஷயம். இப்போது இந்த இராணுவ அதிகாரி அங்கே நின்றுட்டுருக்காரு. அங்கே நூற்றுக்கணக்கான பேர் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஒவ்வொருவராக வருகிற போது லெஃப்ட் லெஃப்ட்னு எல்லாரையும் கொலைக்களத்துக்கு அமுச்சிக்கிட்டே, அந்த யூதர்களை கொலைக்களத்துக்கு அமுச்சிக்கிட்டே இருக்கார் இராணுவ அதிகாரி. இப்போ டெய்லி இவரை பார்த்து ஒரு வணக்கம் வச்சார் பாருங்க, புன்னகை, அந்த தெருவில் இருக்கிற நம்ம நம்ம நண்பர். அவர் அடுத்தது அவர் வந்து நிற்கிறார். எப்போதும் போல இருவரும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்கிறார்கள். அவரை பார்த்த உடனே இவருக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, டெய்லி அவர் தனக்கு வணக்கம் வைக்கிற ஒரு மனிதர், ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட, ஒரு அப்பாவி முகத்தோடு அவர் வந்து எதிரில் நிற்கிறார். அதே மாதிரி ஒரு வணக்கமும் ஒரு ஸ்மைலும் பண்ணுறதுக்கு முயற்சிக்கிறார் அவர். உடனே இந்த இராணுவ அதிகாரி என்ன பண்ணுறாரு, அவர் லெஃப்ட்டுன்னு சொல்லாமல் ரைட்டுன்னு சொல்லி அவரை விலக்கி விடுறார். அவர் ஒரு யூதர், அவரை விலக்கி விட்டுறாரு. அப்போ அவர் கொலைக்களத்துக்கு போகாமல் தப்பிக்கிறார். இந்த வணக்கமும் ஒரு சிறு புன்னகையும் என்ன செய்யும்னா உயிரையே காப்பாற்றி கொடுக்கும் அப்படின்னு அந்த இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது அப்படின்னு அந்த அந்த சம்பவத்தை அவர் குறிப்பிடுறார். ரொம்ப யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குல்ல. நன்றி, தொடருவோம்.